வடக்கு கிழக்கில் இராணுவ இராணுவத்தினரின் அத்துமீறலையும் இராணுவ பிரசன்னத்தை குறைப்பதற்காகவும் இலங்கை தமிழரசுக் கட்சியினால் அறிவிக்கப்பட்டிருக்கின்ற harthal எதிர்வரும் திங்கட்கிழமை அனைத்து தமிழர் தாயக பிரதேசங்களிலும் கடைப்பிடிக்குமாறு பொதுமக்களை கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். தமிழர் தாயக பிரதேசத்தில் இராணுவத்தினரின் பிரசன்னம் குறைக்கப்பட வேண்டும் என்று சொல்வதற்கு நாங்கள் சொல்வதற்கு காரணம், தமிழர் தாயக பிரதேசத்திலே எங்களுடைய நிலங்களிலே இராணுவம் பயிர் செய்கையில் ஈடுபடுகிறது. அவர்கள் எங்களுடைய சந்தைகளில் சந்தைகளுக்கு கொண்டு வந்து தங்களுடைய விளைபொருட்களை விற்கிறார்கள். அந்த காணிக்கு சொந்தக்காரர்கள் அந்த விளைபொருட்களை வாங்கி செல்கின்ற ஒரு பரிதாபமான நிலை தமிழ் மக்களிடத்தே இருக்கிறது. இதனால் தான் இராணுவம் இந்த இடத்திலிருந்து வெளியேற்றப்பட வேண்டும் என்று நாங்கள் தொடர்ச்சியாக கோரிக்கை விட்டிருக்கிறோம். தையிட்டியிலே அந்த விகாரை அமைவதற்கும் அந்த பகுதி இராணுவத்தினரின் கட்டுப்பாட்டில் இரு இருந்தபடியால் தான் அந்த விகாரை அங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. எங்களுடைய பிரதேசத்திலிருந்து இராணுவத்தினர் முற்றாக வெளியேற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கைக்கு பொதுமக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். தொடர்ச்சியான தொடர்ச்சியாக பௌத்த மயமாக்கல், பௌத்தர்களே இல்லாத இடங்களில் பௌத்த சின்னங்களை நிறுவுதல், இப்படியான வேலைகளை இராணுவத்தினரின் ஒத்துழைப்புடன் தான் இங்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். இராணுவம் இங்கே இங்கிருந்து அகற்றப்பட்டால் அத்தகைய அத்தகைய செயற்பாடுகள் நிறுத்தப்படும். இதற்கு பொதுமக்கள் உங்களுடைய ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். எங்களுடைய பிரதேசத்திலும் வர்த்தக சங்கத்தினருடைய ஒத்துழைப்பு கிடைத்திருக்கிறது. அவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அன்பானதொரு வேண்டுகோள். அண்மையில் முத்தையன்கட்டிலே இராணுவத்தினரின் இராணுவத்தினரால் படுகொலை செய்யப்பட்ட இளைஞனுக்கு இளை இளைஞனின் மரணத்துக்கு நீதி கோரியும், வடக்கு கிழக்கில் இராணுவ பிரசன்னத்தை குறைக்க கோரியும் எதிர்வரும் திங்கட்கிழமை தமிழர் தாயக பிரதேசத்தில் harthal அனுஷ்டிக்கப்பட இருக்கிறது. அனைத்து பொதுமக்களும் இதற்கு ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். வர்த்தகர்கள் தங்களுடைய வர்த்தக ஸ்தாபனங்களை அன்றைய தினம் மூடி எங்களுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம்.
ilankai Tamil arasu katchiyinal அழைப்பு விடுக்கப்பட்டுள்ள பூரண ஹர்த்தாலுக்கு ஆதரவு தெரிவித்து வலி தெற்கு பிரதேச சபை தவிசாளர் தலைமையிலான குழுவினர் இன்றைய தினம் ஊடக சந்திப்பை நடாத்தினர்.